ஆண்டுகள் ஒருபோதும் மாறி போகாதாம். கர்த்தர் அநேக வாக்குத்தத்தங்களை இந்த வருஷத்தில் நமக்கு கொடுத்து அரு அருமையாய் கர்த்தர் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கை முடிக்கும்படியாய் கர்த்தர் கிருபை கொடுத்தார். ஆரம்பம் தடு தடுமாற்றத்தோடு கூட ஆரம்பித்தோம், கண்ணீரோடு ஆரம்பித்தோம். வேதனைகள் மத்தியில், அநேக விதமான இடர்கள் மத்தியில் நம்ம இந்த வருஷத்தை கடந்து வந்தோம். ஆனாலும் கூட இந்த வருஷத்தின் இந்த நல்ல முடிக்கும் தருவாயில் கர்த்தர் கொண்டு வந்திருக்கிறார். ஆகவேதான் சங்கீதக்காரன் சொல்லும் பொழுது, மனுஷரை எங்கள் தலையின் மீது ஏறி போக பண்ணினீர். இப்போ மனுஷர்கள் இந்த ஆண்டு முழுவதுமாக நடந்து வந்த பொழுது எத்தனையோ விதமான தூஷணமான வார்த்தைகள், அருவருப்பான வார்த்தைகள், அல்லது கர்த்தருக்கு பயப்படுகிறபடியினால் நம்மை வேலை செய்கிற இடங்களில் நிந்தித்திருக்கலாம், அவமதித்திருக்கலாம், நெருக்கப்பட்டிருக்கலாம், ஒடுக்கப்பட்டிருக்கலாம். கிறிஸ்துவின் நாமத்தின் நிமித்தமாய் எந்த அளவுக்கு நம்ம பாடுகளை எல்லாம் சகித்திருக்கிறோம் அப்படி என்பது இந்த வருஷத்துல பார்க்கலாம். ஒருவன் கிறிஸ்துவனாய் இருக்கிறபடியினால் அவன் எந்த இடத்திலும் அவன் தன்னை இனப்பட முடியாது, தீட்டுப்படுத்தி கொள்ள முடியாது, எந்த ஜனத்தோடும் அவன் கலந்து உறவாட முடியாது. வேலை செய்கிற இடங்களில், குடும்பங்களில், இன்னும் உறவினர்கள் மத்தியிலும் இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில நாங்கள் கடந்து வந்திருக்கலாம். ஆகவேதான் மனுஷரை எங்கள் தலையின் மீது பலவிதமான நெருக்கத்தின் மத்தியிலும் ஒடுக்கப்பட்ட அந்த ஒரு சூழ்நிலையிலும் கர்த்தரை என்ன பண்ணியிருக்கிறாரா, அழகாய் கரம் பிடித்து நடத்தினார். கொஞ்சம் யோசித்து பாருங்க. ஏதோ ஒரு காரியம் அல்லது ஏதோ ஒரு வார்த்தை நம் இருதயத்தை துளைக்கும் பொழுது நம்மால் அதிலிருந்து எழுந்து வருவது என்பது இயலாத காரியம். ஆனா கர்த்தர் என்ன பண்ணியிருப்பார், அந்த வார்த்தைகள் மூலமாக நம்மை தேற்றி பலப்படுத்தி, நீ உன் கூட, நான் உன் கூட இருக்கிறேன் என்று சொல்லி நம்மை அழகாய் பலப்படுத்தி மறுபடியுமாக நம்மை உருவாக்கி ஆமென் கர்த்தர் கொண்டு வந்திருக்கிறார். உண்மையாக யாரும் சொல்ல முடியாது, என்னுடைய பலத்தினால், என்னுடைய ஞானத்தினால், என்னுடைய தனிப்பட்ட திறமையினால் நான் இந்த வருஷத்தை கடந்தேன் என்று ஒருவரும் சொல்லவே முடியாது. அப்ப ஆண்டவர் நம் மீது வைத்திருக்கிற அந்த கிருபைகளுக்காக நம்ம என்ன பண்ணணும், ஆயிரம் ஆயிரமாய் நன்றிகளையும் துதிகளையும் ஸ்தோத்திரங்களையும் ஏறெடுக்கணும். இன்னும் அநேகர் இந்த வருஷத்தில் அதிகமான எதிர்பார்ப்புகளை எதிர்பார்த்திருக்கலாம். ஐயா, இந்த வருஷம் நான் நினை நினைத்த காரியங்கள், ஏராளமான காரியங்கள், என்னுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் நான் நினைத்த காரியங்கள் நடக்கலையே, நீங்க சோர்ந்து போயிருக்கலாம். அல்லது என்னுடைய வாழ்க்கையில் நான் எதிர்பார்த்த நன்மைகளை நான் பெற்றுக்கொள்ள முடியலையே, ஐயா இந்த வருஷம் எனக்கு ஒரு ஏமாற்றத்தின் வருஷம் இல்லை. கர்த்தர் உங்களை அழகாய் ஆரோக்கியமாய் சுகபத்திரமாய் கொண்டு வந்திருக்கிறார், அதற்கு நீங்க நன்றி சொல்லுங்க.
ஆமென். கர்த்தர் நீங்கள் எதிர்பார்த்த நன்மைகளை நிச்சயமாக வரும் நாட்களில் கொடுப்பார். ஆகவேதான் மனுஷரை எங்கள் தலையின் மீது ஏறி போக பண்ணினீர், தீயையும் தண்ணீரையும் நாங்கள் கடந்து வந்திருக்கிறோம் ஐயா. அப்போ அக்னியை போன்ற பாதைகளில் நடந்து வந்திருக்கலாம் ஆண்டவரே, நெருப்பை போன்ற பாதைகள் ராஜா, எவ்வளவு அவமானங்கள், எவ்வளவு நிந்தைகள் வழியாக அந்த ஆமென் தகப்பனை எங்களை கொண்டு வந்திருக்கிறீங்க. நீர் நல்லவராய் இருந்தபடியினால் ஆமென் தண்ணீரை போன்ற காரியங்கள் வந்த பொழுதும் தடைகள் வந்த பொழுதும் இவைகளை எல்லாம் கடந்து எங்க கொண்டு வந்திருக்கிறாரு? இந்த இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அந்த நுழைகிற அந்த அனுபவத்திற்குள்ளாய் கொண்டு வந்திருக்கிறார். அப்போ நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்த்திருக்கிற நன்மைகளை ஆமென் வரும் நாட்களில் கர்த்தர் உங்களுக்கு நிச்சயமாய் கொடுப்பார். அப்ப சோர்ந்து போகக்கூடாது. நல்ல வாய்களை திறந்து கர்த்தரை இந்த நேரத்துல தான் முழு பலத்தோடு ஸ்தோத்திரிக்கணும். ஆண்டவரே, நீர் என்னை இம்மட்டுமாய் சுமந்து வந்திருக்கிறீர். ஆகவேதான் உபாகமத்தின் புஸ்தகம் முதலாம் அதிகாரம் முப்பத்தி ஓராம் வசனத்தில் நாம் வாசிக்கும் பொழுது,
ஒரு மனிதன் தன் பிள்ளையை சுமந்து கொண்டு போவது போல நீங்கள் இவ்விடத்திற்கு வருகிற வரைக்கும் நடந்து வந்த வழிகள் எல்லாவற்றிலும் உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களை சுமந்து கொண்டு வந்ததை கண்டீர்களே.
ஆ ம் ம் ஆமென். எப்படி கொண்டு வந்திருக்கிறாரா? ஒரு மனிதன் தன் பிள்ளையை சுமந்து கொண்டு வந்தது போவது போல நீங்கள் இவ்விடத்திற்கு வருகிற வரைக்கும் நடந்து வந்த வழிகள் எல்லாவற்றிலும் உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களை எப்படி வந்தாரா? சுமந்து வந்திருக்கிறார். ஆகவேதான் தண்ணீரை போன்ற சோதனையில் ஐயா நான் மட்டும் இருந்தேன் ஐயா, எனக்கு யாரும் இல்லை. அன்றைக்கு சாத்ராக் மேஷாக் ஆபேத் நெகோடு கூட ஆமென் இருந்தவர் இன்றைக்கு உங்களோடு கூட இருந்து உங்களை கட ஆமென் கடந்து போகும்படியாய் வந்திருக்கிறார். ஆறுகள் தா ஆறுகளை கடக்கும் பொழுதும் ஆண்டவர் வாக்கு கொடுத்தார், நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று சொல்லி. இப்ப தடைகள் வரும் பொழுதும் கர்த்தர் உங்களை என்ன பண்ணினார்? தனியே இருக்க விடவில்லை, அழகாய் உங்களை சுமந்து வந்திருக்கிறார். அப்ப இந்த வருஷத்துல கர்த்தர் நம்மை அதிகமாய் சுமந்த நேரங்கள் தான் அதிகம் உண்டு. ஆமை, நாம் தனித்திருந்தால் இன்றைக்கு சோர்ந்து போயிருப்போம், அமிழ்ந்து போயிருப்போம், துக்கத்துல எழுந்து விடாதபடி செய்திருக்க முடியும். ஆனா கர்த்தர் நம்மை என்ன பண்ணாராம்? ஒரு தகப்பன் தன் பிள்ளையை சுமந்து வந்தது போல கர்த்தர் நம்மை அழகாய் சுமந்து வந்திருக்கிறார். ஆகவே சுமந்து வந்தபடியினாலதான் அவர் நடத்தி வந்த பாதைகளை எல்லாம் திரும்பி பார்த்து நன்றி செலுத்தும்படியாய் வந்திருக்கிறோம். அப்ப ஐயா, நீர் என்னை சுமக்கவில்லை என்று சொன்னார். நான் தனித்து விடப்பட்டவனாய் வந்திருந்தால் என் நிலை என்ன ஆயிருக்கும் ஐயா? நான் எல்லாராலும் மறக்கப்பட்டிருப்பேன் ஐயா, எல்லாராலும் நான் மறந்து போ மறக்கப்பட்டிருப்பேன். என் நிலை சூழ்நிலைகள் எல்லாமே வேறு விதமாய் போயிருக்கும். ஆனா கர்த்தர் என்னை அழகாய் கொண்டு வந்திருக்கிறீங்களே ராஜா, அதற்காக நான் என்ன பண்ணணும்? ஆயிரம் ஆயிரமாய் நன்றிகளையும் துதிகளையும் ஸ்தோத்திரங்களையும் ஏறெடுக்கணும். இந்த வருஷத்துல நமக்கு எத்தனையோ பலவீனத்தின் மத்தியில், கடந்த ஞாயிற்றுக்கிழமை சாட்சி கொடுத்தோம் இல்லையா, எத்தனையோ பலவீனத்தின் மத்தியில் இருந்தோம். ஆனால் அந்த பலவீன படுக்கைகளில் இருந்து கர்த்தர் என்ன பண்ணியிருக்கிறார்? மாற்றி இருக்கிறார், விடுதலை கொடுத்திருக்கிறார். அநேகரை கர்த்தர் சுமந்து வந்த பாதைகள் இதுதான். ஐயா, நான் மட்டும் நான் குடும்பத்துல போராடணும் இல்லை, கர்த்தர் உங்களுக்கு பலன் கொடுத்தபடியினால், கர்த்தர் உங்களுக்கு ஒத்தாசை செய்தபடியினால், கர்த்தர் உங்களோடு கூட இருந்து உங்களுக்காக வழக்காடினபடியினால் ஆமென். இந்த இடத்துல இன்றைக்கு கர்த்தருக்காக நன்றிகளையும் துதிகளையும் ஸ்தோத்திரங்களையும் ஏறெடுக்கும்படி கர்த்தர் நமக்கு தயவு பாராட்டி இருக்கிறார். ஆகவேதான் செழிப்பான இடத்தில் கர்த்தர் எங்க கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறார். அன்றைக்கு எப்படி இஸ்ரவேல் ஜனங்களை கர்த்தர் வழி நடத்தினாரோ கொஞ்சம் அப்படி இமேஜின் பண்ணி பாருங்க. கானான் தேசத்திற்குள்ளாய் பிரவேசிக்கிற அந்த மணி நேரம் ஜனங்கள் எல்லாரும் ஆயத்தம் பண்ணியிருப்பாங்க. ஜனங்கள் எல்லாரும் ஆயத்தம் பண்ணாங்க. ஆமென். யோசுவாவின் புஸ்தகத்துல நம்ம வாசிக்கும் பொழுது, இன்றைக்கு உங்களை பரிசுத்தம் பண்ணிக்கொள்ளுங்கள், கர்த்தர் நாளைக்கு உங்கள் நடுவில் அற்புதங்களை செய்வார். இப்ப ஜனங்கள் உங்க கொஞ்சம் அப்படி இமேஜின் பண்ணி பாருங்க. ஐயா, நாற்பது ஆண்டுகள் நாற்பது ஆண்டுகள் எகிப்திலிருந்த எல்லா ஜனங்களும் மரித்து ஒரு புதிய சந்ததியை கர்த்தர் எழும்ப பண்ணியிருக்கிறார். காலேப்பும் யோசுவாவும் வழிநடத்தும்படியாக அந்த யோர்தான் பக்கத்துல வரும் பொழுது அவங்க என்னெல்லாம் சிந்திச்சிருப்பாங்க. இத்தனை ஆண்டுகள் துயரங்கள், கண்ணீர்கள், கீழ்ப்படியாமை, எத்தனையோ இழப்புகள். ஐயா, கா நாங்கள் எங்கிருந்து வந்திருக்கிறோம்? எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து வந்திருக்கிறோம். செங்கடலை கடந்த பொழுது எங்களுக்கு பரவசம், செங்கடலை கடந்த உடனே பாடல் சத்தங்கள், ஆர்ப்ப ஆரவாரத்தின் சத்தங்கள். ஆனா மூன்று நாள் பயண தூரத்தில் மாறா வந்த பொழுது கசந்த ஒரு தண்ணீரை பருகும் பொழுது ஒரு வேதனை. ஐயோ, நாங்கள் எவ்வளவு ஆடல் பாடலோடு கூட வந்தோம், செங்கடலை கடந்து வந்தோம், எங்களுக்கு மாறா. ஆனா மாறா தன் தண்ணீர் மதுரமாய் மாறினது. கடந்தவுடன் ஏலிமுக்கு வந்தார்கள். ஏலிமுக்கு வந்த உடனே ஆண்டவருடைய கம்பீரம் மறுபடி ஆடல் பாடல் துதி சத்தங்கள் எல்லாம். அதே போலதான் இஸ்ரவேல் ஜனங்கள் இப்ப யோர்தானுக்கு பக்கத்துல வந்திருக்கிறார். ஆமென். அது வரைக்கும் கர்த்தர் ஆமென் வன ஜன தூதர்கள் சாப்பிடுகிற மன்னாவை கர்த்தர் கொடுத்து கொண்டிருந்தார். அப்ப யோர்தானில் ஆசாரியனுடைய கால் பட்ட பொழுது அது இரண்டாக பிரிந்தது. யோர்தான் பின்னிட்டு போனது. ஜனங்கள் எல்லாரும் கானானுக்குள் பிரவேசித்தாங்க. ஆமென். அதுவரைக்கும் வானத்திலிருந்து பொழியப்பட்ட மன்னா நிறுத்தப்பட்டது. கானான் தேசத்தின் ஆசீர்வாதத்தை கர்த்தர் கொடுத்தார். ஆமென். இதே போலதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு துன்பத்தை கண்டிருக்கலாம், துயரத்தை கண்டிருக்கலாம். சங்கீதங்கள்ல வாசிக்கிறோம். தொண்ணூறாம் சங்கீதம் பதினைந்தாம் வசனத்தில், தேவரீர் எங்களை சிறுமைப்படுத்தின நாட்களுக்கும் துன்பத்தை கண்ட வருஷங்களுக்கும் சரியா எங்களை மகிழ பண்ணும், சரியாய் எங்களை மகிழ பண்ணும். அவர் சரியாக மகிழ பண்ணுகிற தேவன். துயரம் இருந்திருக்கலாம், துன்பம் இருந்திருக்கலாம், அழுகை இருக்கலாம், நிந்தைகள் இருக்கலாம், அவமானங்கள் இருக்கலாம், நெருக்கங்கள், அக்கினியை போன்ற சோதனைகள் இருக்கலாம், தடைகள் இருந்திருக்கலாம். ஆமென். கானானுக்குள்ளாக பிரவேசிக்கும்படி நீங்க ஆயத்தமா இருக்கும் பொழுது, ஆமென், நாற்பது வருஷம் நாற்பது வருஷம் இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்திலிருந்து புறப்பட்ட நாளில் இருந்து கர்த்தர் நடத்தினார். தூதர்கள் சாப்பிடுகிற மன்னா சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் யோர்தானை கடந்து கானானுக்குள் பிரவேசித்த பொழுது மன்னா நிறுத்தப்பட்டது. ஏன்? கானானின் ஆசீர்வாதத்தை சுதந்திரிக்கும்படியாய். இந்த ஜனங்களுக்கு கர்த்தர் தாம் கொடுத்த ஆமென் தேசத்திற்குள்ளாக அவர்கள் நுழையும் பொழுது அந்த உச்சிதமான தேசத்தின் நன்மைகளை அவர்கள் கொழுமைகளை அவர்கள் சுதந்திரிக்கும்படியாய் கர்த்தர் கட்டளையிட்டார். வந்திருக்கிற கர்த்தருடைய ஜனமே, உங்களுக்கும் கூட இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருஷத்தில் நம்ம என் கண்ணீரோடு கூட கடந்து வந்திருக்கலாம், சோர்ந்து வந்திருக்கலாம், ஐயா எனக்கு இளைப்பாறுதல் இருக்காதா என்று சொல்லி வந்திருக்கலாம். கர்த்தர் உங்களுக்கு நல்ல ஒரு ஆமேன் இருபத்தைந்தாம் வருஷத்துல ஆமேன் மனரம்மியமான வாழ்க்கையை கொடுப்பார். மனரம்மியமான குடும்ப காரியங்களை சூழ்நிலைகளை எல்லாம் மாற்றி கொடுப்பார். நிச்சயமாய் அவரை நம்புகிற ஜனத்தை கர்த்தர் கைவிடுவதே கிடையாது. ஆகவேதான் யோவேல் தீர்க்கதரிசன புஸ்தகத்துல வாசிக்கிறோம். யோவேல் தீர்க்கதரிசனத்தின் புஸ்தகம் இரண்டாம் அதிகாரத்தை எடுத்துக்கொள்ளுங்க. இரண்டாம் அதிகாரம் இருபத்தைந்து இருபத்தி ஆறாம் வசனத்தை வாசிக்க கேட்கலாம்.
நான் உங்களிடத்தில் அனுப்பின என் பெரிய சேனையாகிய வெட்டுக்கிளிகளும் பச்சை கிளிகளும் முசுக்கட்டை பூச்சிகளும் பச்சை புழுக்களும் பட்சித்த வருஷங்களின் விளைவை உங்களுக்கு திரும்ப அளிப்பேன்.
ஆ ம் ஆ ம் ம் ஆமே. நான் உங்களிடத்தில் அனுப்பின என் பெரிய சேனையாகிய வெட்டுக்கிளி, பச்சைக்கிளி, முசுக்கொட்டை பூச்சிகளும் பச்சை புழுக்களும் பட்சித்த வருஷத்தின் விளைவை திரும்ப அளிப்பேன். நீங்கள் சம்பூரணமாய் சாப்பிட்டு திருப்தி அடைந்து, ஆமா, உங்களை எப்படி நடத்தி இருக்கிறார்? அதிசயமாய் நடத்தி வந்த. அப்ப அந்த வருஷத்துல, கடந்த வருஷத்தில் ஆமேன் எல்லா விதமான ஆசீர்வாதத்தின் இழப்புகளை பார்த்திருக்கலாம். ஐயா, பலவிதமான ஆசீர்வாதங்கள், நான் எதிர்பார்த்த நன்மைகள் ஒன்றும் எனக்கு வந்து வந்து போய் போயிடுச்சு ஐயா. ஆகவேதான் நீங்க பெரிய சேனையாகிய வெட்டுக்கிளிகளும் பச்சை கிளிகளும் முசுக்கட்டை பூச்சிகளும் பச்சை புழுக்களும் தின்ற வருஷத்தின் விளைவை நான் கொடுப்பது மட்டுமல்ல, அவர் எப்படி நடத்துவாரா? நீங்கள் சம்பூரண சாப்பிட்டு திருப்தி அடைந்து உங்களை அதிசயமாய் நடத்தி வந்த தேவன். அப்போ உங்களை அதிசயமாய் கர்த்தர் நடத்தி வந்திருக்கிறார். ஒரு தகப்பனை போல சுமந்து வந்தவர். ஆமென். அப்போ பட்சித்த வருஷம் ஐயா கிதியோனை போல ஆமென் வேளாண்மை பயந்து போய் பயந்து போய் மீதியானருக்கு பயந்து போய் போரடித்திருக்கலாம். ஐயோ, நான் எவ்வளவோ கஷ்டப்பட்டு சேர்த்தேன் ஐயா, என் பணம் எல்லாம் வீணாய் விரவா விரயமாய் போயிடுச்சு ஐயா, எவ்வளவு கடினமாய் நான் கஷ்டப்பட்டு சேர்த்த பணங்கள் வட்டிக்கு போயிடுச்சு ஐயா, எத்தனையோ விதமான காரியங்கள் தேவையில்லாத செலவினங்கள் எல்லாம் போயிடுச்சு, என் ஆஸ்திகள் போயிடுச்சு ஐயா, நான் எதிர்பார்த்த காரியங்கள் ஆசீர்வாதங்கள் தள்ளி தள்ளி போயிடுச்சு ஐயா. ஆமென். ஆகவே தான் பச்சை கிளிகள் பச்சை பச்சை புழுக்கள் ஆமென் இந்த விளைவை கர்த்தர் என்ன பண்ணுவாரா? திரும்ப கொடுப்பார். இப்ப கிதியோனை பார்த்து பராக்கிரமசாலியே என்று சொன்ன தேவன் உங்களையும் பராக்கிரமசாலியாய் கர்த்தர் எடுத்து நடத்துவார். ஆகவேதான் என் ஜனம் நான் அளிக்கும் நன்மையினால் திருப்தி ஆவார்கள். அப்போ புதிய வருஷம் உங்களுக்கு ஆசீர்வாதமான ஒரு வருஷமாய், மகத்துவம் நிறைந்த ஒரு வருஷமாய், கர்த்தர் ஒவ்வொரு நாளும் அதிசயத்தை காண பண்ணுகிற ஒரு வருஷமாய் கர்த்தர் நிச்சயமாய் இந்த வருஷத்தை வைத்திருக்கிறார். களி கூறுங்க, மகிழுங்க. ஐயா, எல்லா சூழ்நிலையிலும் என்ன பண்ணணும்? மன ரம்மியமாயிருந்து கர்த்தருக்குள்ளாய் கம்பீரமாய் பாடல்களை பாடணும், துதிக்கணும், ஆரவாரம் பண்ணணும் ஐயா. ஆகவே தான் சங்கீதத்துல ஆமென் வாசித்தோம் ஐயா, மனுஷரை எங்கள் தலையின் மீது ஏறி போக பண்ணினீர். இந்த வருஷம் வனாந்தரம் இருந்திருக்கலாம், வெட்டாந்தரைகள் இருந்திருக்கலாம், ஆமென், விளைவின் எல்லா காரியமும் இழந்து போயிருக்கலாம். சோர்ந்து போகாதீங்க. கர்த்தர் எல்லாவற்றையும் உங்களுக்கு திரும்ப கொடுப்பேன் என்று வாக்கு கொடுத்திருக்கிறார். உங்களை அதிசயமாய் நடத்துவேன் என்று சொல்லியிருக்கிறார். அந்த தேவன் என்றைக்கும் மாறாதவராய் இருக்கிறார். வானமும் பூமியும் ஒளிந்து போகும், கர்த்தருடைய வார்த்தைகள் ஒளிந்து போகாது. ஆகவே நிச்சயமாய் கானான் தேசத்தின் ஆசீர்வாதத்தை இஸ்ரவேல் ஜனங்கள் பெற்றுக்கொண்டது போல நிச்சயமாய் வருஷத்தின் இந்த வருஷத்தின் இருபத்தி ஐந்தாம் வருஷத்தின் சகல விதமான உச்சிதங்களினால் கர்த்தர் உங்களை நிரப்புவார். ஆகவே சோர்ந்து போகாதீங்க. நல்ல கர்த்தரை மகிமைப்படுத்தும்படி என்ன பண்ணுங்க, உங்க இருதயத்தை இப்போதையும் ஆயத்தப்படுத்துங்க. ஆண்டவரே, நான் புதிய வருஷத்திற்குள் நுழைய போகிற ராஜா, பழைய மனுஷனுடைய சோர்வுகளோடு கூட அல்ல, பழைய மனுஷனுடைய கிரியைகளோடு கூட அல்ல, புதிய மனுஷனாய் உற்சாகமாய் கர்த்தர் எனக்கு வைத்திருக்கிற அந்த மகா பெரிய மேன்மையான ஆசீர்வாதத்தை நான் சுதந்திரிக்கிறவனாய் சுதந்திரிக்கிறவளாய் எல்லா தடைகளையும் உடைத்து நான் என்ன பண்ண போறேன், முன்னேறி போக போகிறேன். இஸ்ரவேல் ஜனங்களைப் போல நீங்களும் உங்களை ஆயத்தம் பண்ணிக்கொள்ளுங்க, உங்களை பரிசுத்தம் பண்ணிக்கொள்ளுங்க. ஆமென். உங்கள் சிந்தைகளை பரிசுத்தம் பண்ணிக்கொள்ளுங்க. எந்த விதத்திலும் நான் என்ன பண்ணக்கூடாது, ஆசீர்வாதங்களை வாக்குத்தத்தமான வார்த்தைகளை நான் இழந்து விடக்கூடாது ஐயா. எனக்கு முன்பதாக இந்த வருஷத்தில் எனக்கு ஆமென் கடந்து போன காரியங்களையே நான் நினைத்து கொண்டு சோர்ந்து நான் புதிய வருஷத்திற்குள் போய்விடக்கூடாது. நிச்சயமாய் கர்த்தர் என்னை சுமந்து வந்திருக்கிறீர். ஒரு தகப்பன் சுமந்து வந்தது போல என்னை சுமந்து வந்திருக்கிறீர் ராஜா. மறுபடியுமாய் எனக்கு காண்டா மிருகத்துக்கொத்த பலனை கொடுத்து என்னை நடத்துவீர், திட்டம் பண்ணுவீர்க்கிறீர் ராஜா. என்னை கரம் பிடித்து என்னை தூக்கி நிறுத்துவீர் ஐயா. ஆமென். இந்த வருஷத்துல கர்த்தர் உங்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்தின்படி ஆமென் மறுபடியுமாகி உங்களை அதே ஸ்தானத்தில் உயர்த்துகிற தேவன் உங்களை கனப்படுத்தி மேன்மைப்படுத்துவார். ஆமென். ஆகவே உற்சாகமாய் நல்ல கர்த்தரை மகிமைப்படுத்தும்படியாக உங்களை இருதயத்தை ஆயத்தம் பண்ணுங்க. சோர்வுகளில் இருந்து எல்லா விதமான ஆமென் கனநித்திரையின் ஆவி. ஆகவே விழிப்புள்ளவனா இருக்கணும். ஆமென். விழிப்பாயிருந்து நீங்க என்ன பண்ணணும், இருபத்தி நாலுக்கு அதிகமாய் நன்றி சொல்லணும், அதிகமாய் நன்றி சொல்லணும். ஐயா, தேவரீர் எங்களை சிறுமைப்படுத்தின நாட்களுக்கும் துன்பத்தை கண்ட வருஷங்களுக்கும் என்ன பண்ணணும், சரியா என்னை மகிழ பண்ணுங்க, என்னை சரியாய் மகிழ பண்ணுங்க ராஜா. நான் இழந்திருக்கிறேன், எத்தனையோ காரியங்களை இழந்திருக்கிறேன், அந்த விளைவை கர்த்தர் திரும்ப கொடுப்பேன் என்று கொடுத்து சொல்லி வாக்கு கொடுத்திருக்கிறார். அவர் திரும்ப பெற்றுக்கொள்ளுகிற வரை நான் என்ன பண்ண மாட்டேன், ஆமென், சோர்ந்து போக மாட்டேன். நிச்சயமாய் கர்த்தர் இழந்ததை என்ன பண்ணுவாரு, திருப்ப கொடுக்கிற தேவன். ஆமென், ஹல்லேலூயா. இரண்டு மடங்கு நிச்சயமாய் கர்த்தர் உங்களுக்கு கொடுப்பார். ஆமென். அப்படி எல்லாரும் கொஞ்ச நேரம் அப்படியே முழங்கால் படிக்கிட்டு நல்ல ஒரு அரை மணி நேரம் உங்களுக்காக இருக்கு. ஆமென். வார்த்தைகளை எல்லாம் கேட்டிருக்கோம், மூணு நாள் சுத்திகரிப்பு ஆமென் பண்ணியிருக்கிறோம். இப்ப எல்லாரும் நல்லா அப்படி முழங்கால் படியிட்டு.